கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எத்தனையோ சாட்சிகள் இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட் இருக்குது. எல்லாரை குறித்தும் இந்த உலகத்தில் பிறந்த எத்தனையோ பேருக்கு, பெரிய பெரிய மகான்களுக்கு சாட்சி இருக்கிறது எல்லாவற்றை குறித்தும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கூட சாட்சி இருக்கிறது. அது அவருக்கு சாட்சி கொடுக்கிறது யோவான் ஐந்து முப்பத்தி எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி கொடுப்பது வேத வாக்கியங்கள் தான். அந்த அடிப்படையில் நம்ம இந்த திருவிலியத்தையும் பரிசுத்த வேதாகமத்தையும் யாராலையுமே மாற்ற முடியாது. ரீமாக்கா ரூகாலா தூராலா. இதை தேவன் எதுக்காக வச்சிரு அவர் பாதுகாக்கிறார். இதை மனிதர்கள் அவங்க சுயநான ஞானத்தினால இதை பாதுகாக்கலை. தேவன் அவருடைய ஞானத்தினால பாதுகாத்து கொண்டு வருகிறார். அவர் தான் இதை பாதுகாத்து கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த திருவிலியத்துக்காகவும் பரிசுத்த வேதாகமத்துக்காகவும் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இந்த திருவிலியத்தையும் பரிசுத்த வேதாகமத்தையும் இந்த நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான புஸ்தகங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் இதுதான் நம்பர் ஒன் மெயின். கரபலகரிக சக்கரிபா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை பாதுகாத்து நம்முடைய கரத்தில் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு மரியாள் இயேசு பாகம் நான்கு இதில் பாருங்கள். இது இதை கண்டிப்பாக நம்ம சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அன்பு வேறு, சத்தியம் வேறு. அன்பு வந்து பார்த்திங்கன்னா அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் ச சகிக்கும். ஆனால் அன்பு விடுதலை ஆக்காது, சத்தியம்தான் விடுதலை ஆக்கும். அன்பு ஒரு மனுஷனை விடுதலை ஆக்காது, சகித்து கொண்டே இருக்கும். ஆனால் விடுதலை ஆக்குவது சத்தியம்தான், உண்மைதான் விடுதலை ஆக்கும். ரீகா ரபா கூரா. அது ஆண்டவருடைய வசனம்தான் உண்மை. அதனால் இந்த வா திருவிலியத்தையும் பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிப்போம். கவனமாக இதை நீங்கள் கேட்கும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்லுகிற காரியங்கள் ஒருவேளை உங்களுக்கு அந்நிய காரியமாக இருந்தாலும் இது சத்தியமாக இருக்கிறது. வேத புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறதை நான் வாசிக்கிறேன். இங்கே பாருங்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை ஒட்டி மறுபடியும் நம்ம மரியாள் இயேசு பாகம் நாலில் இதை நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது மத்தேயு ஒன்று பதினெட்டாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது.
அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதி ஆனாள் என்று காணப்பட்டது. நல்லா இந்த வசனத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் கூடி வர்றதுக்கு முன்னாடி திருமண அந்த ஒப்பந்தம் ஆகிப்போச்சு. ரெண்டு பேர் இங்கே சிம்பிளாக எழுதியிருக்கிறார், யோசேப்பு அவருடைய தாயாகிய மரியாள், ரெண்டு பேரையும் சிம்பிளாக போட்டிருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். அவள் புருஷனாகிய யோசேப்பு, அங்கே பாருங்கள் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாரு, புருஷனாகிய யோசேப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பு. அப்படியே இந்த வார்த்தையை நீங்கள் திருவிழியத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், அப்படியே திருவிழியத்தில் பாருங்கள், கணவர் யோசேப்பு இங்கே போட்டிருக்கு பாருங்கள், கணவர் யோசேப்பு இருபதாவது வசனத்தில் மரியாளுடைய கணவர் யோசேப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கணவர்னு போட்ட பிறகு எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாள் எப்படி இருக்கிறது? அங்கே பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய தூதனானவர் காபிரியேல் தூதன் அங்கே பாருங்க என்ன சொல்கிறாரு பத்தொன்பதாவது வசனத்தில், அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாக இருந்தான். இந்த விஷயத்தை நீங்கள் கவனித்து கூர்ந்து கே கவனிக்கணும். ரீக்கார சத்தியம் இது நான் சொல்லுகிறது சத்தியமாக இருக்கிறது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா, அவள் கூடி வரும் முன்னே பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய, இப்போ எப்படி காணப்பட்டது இவருக்கு எப்படி தெரியும்? அங்கே பாருங்கள், அவளை பத்தொன்பதாம் வசனத்தில் அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். ரகசியமான விஷயம், பரலோக தேவனுக்கு மட்டும் தெரிந்த ரகசியம். மரியாளுக்கு, பரலோக பிதாவுக்கு, காபிரியேல் தூதர் மூணு பேருக்கு மட்டும்தான் இந்த ரகசியம் தெரிந்திருந்தது. வேறு நாலாவது நபருக்கு இது தெரியல. அதனால் யோசேப்பு என்ன பண்ணார்? ரகசியமாய் தள்ளிவிட. இவருக்கு எப்படி தெரிய வந்துச்சு பார்த்தீங்கன்னா, திருவிழியத்தில் அப்படியே இதை பாருங்களேன், ரீகா ராபா கூரா சந்தூரா காலூரா, திருவிழியத்தில் இன்னும் அழகாக போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, ரீகாலா கூரா பலா கரிமா, அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. எப்படி தெரிய வந்தது? மரியாள் தான் சொன்னாங்க, வேறு யாரும் சொல்லலை. மரியாள் சொல்லி தான் யோசேப்புக்கு தெரிய வந்தது.
இப்போ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இவர் என்ன செய்கிறார்? எப்படி சொல்லி எப்படி தெ எப்படி சொல்லியிருப்பாங்க மரியாள்? மரியாள் எப்படி சொல்லியிருப்பாங்க? பரிசுத்த ஆவியானவர் வந்து, காபிரியேல் தூதர் வந்து எனக்கு தோன்றி இந்த மாதிரி நான் தேவன் குமாரன் வந்து பிறக்க போகிறாருன்னு சொல்லி பரிசுத்த ஆவியினால் நான் கருவுற்று கருவுற்று ஒரு குழந்தையை பெற்றெடுப்பேன்னு சொல்லி இப்படி நான் கருவுற்றிருக்கிறேன், இது தேவனுடைய குழந்தைன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. இவர் என்ன பண்ணுறார் பாருங்க, அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர், அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க வருவார். பார்த்தியா, இவங்க சொன்னதை இவர் எடுத்துக்கல, சின்ன பொண்ணு வந்து சொன்னதை இவர் நம்பலை, இவர் அலட்சியப்படுத்திட்டாரு. நல்லா கவனித்து பாருங்க, இவர் இகழ்ச்சிக்கு அந்த அதை அவங்க சொன்னதே இவர் காதில் போட்டுக்கல, மறைவாக விலக்கி விட திட்டமிட்டார். நைஸாக தள்ளின்னு இது ஏதோ பொண்ணு சொல்லுது. அவர் மட்டும் எவ்வளோ வயசுல இருந்திருப்பார்? ஏன்னா அவர் இருபது வயசில் இருந்திருக்கலாம், பதினெட்டு வயசில் இருந்திருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் நீதிமானாக இருந்தார், கர்த்தரோடு இருந்தார். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருடைய செயல்கள் கர்த்தருடைய ரகசியங்கள் அவருக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. அதனால் அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். அங்கே பாருங்க, சாமியார் என்ன சொல்லி கொடுக்குறாரு? கடவுளின் தாயின்னு சொல்லி கொடுக்குறாரு. இங்கே தே காபிரியேல் தூதர் என்ன சொல்கிறாரு? உன் மனைவியாகிய மரியாதை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம்னு சொல்கிறார். அப்போ ரெண்டு வித்தியாசம் இருக்குதா? சாமியார் சொல்லி கொடுக்கறதுக்கும் காபிரியேல் தூதர் சொல்கிறதுக்கும் திருவிவிலியத்தில் எழுதியிருக்கிறது வித்தியாசம் இருக்குதா இல்லையா? நீங்களே பாருங்கள். உன் மனைவியாகிய மரியாதைன்னு காபிரியேல் தூதர் சொல்கிறாரு, சாமியார் சொல்கிறாரு கடவுளின் தாய். அப்போ கடவுளின் தாய் மரியாதை நீ ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம்னு சொல்கிறாரு? இல்லை, உன் மனைவியாகிய மரியாளை நீ ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது. இப்போதான் அவருக்கு விஷயம் புரியுது. இது கருவுற்றிருப்பது யாரால? தேவனால. இப்போ பரலோகத்திலிருந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மரியாள் யோசேப்பை ஏற்றுக்கொள்ள சொன்னது, உன் மனைவியாகிய மரியாளை நீ ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம்னு சொன்னதோடு இல்லாமல் அங்கே நீ ஏற்றுக்கொண்டு இப்போ சாம்பிராணி போட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி முழங்கால் போட்டு ஜெபமாலை சொல்லுன்னு சொன்னாரா யோசேப்புக்கு? நிச்சயமாக கிடையாது. இதெல்லாம் வந்து பின்னாடி வந்த உபதேசம். அவர் அங்கே முழங்கால் போட்டு தூபமாக காட்டின்னு இருந்தார் யோசேப்பு. உன் மனைவியை நீ ஏற்றுக்கொள்ளுன்னு காபிரியேல் சொன்ன பிறகு அவர் கூட்டுன்னு போய் தூபம் போட்டுன்னு இருந்தார். ரே கரபா சக்கரபல பரிபா ரேபா ரக்கரகதலகரிமா. அதெல்லாம் இல்லைங்க, சத்தியம். நான் சொல்லி கொண்டிருப்பது தான் சத்தியம். இது அவங்க செய்யாத ஒன்றை நம்மளை செய்ய வச்சு கொண்டு இருக்கிறாங்க. பின்னாடி வந்த பழக்கம் இது. இது தேவனால் நமக்கு கற்பித்த பாடம் கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி மரியாள் யோசேப்பு ரெண்டு பேருக்கும் தூபம் போட்டால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, யோசேப்பு எப்படி மனைவி மேலே சந்தேகப்பட்டாரோ அப்படி தான் இன்றைக்கி இன்றைக்கி அநேக மக்கள் உலகத்தில் மனைவி மேலே சந்தேகப்பட்டுனுக்கிறாங்க.
தூபம் போட வேண்டியது கர்த்தருக்கு. யோசேப்புக்கு தூபம் போட்டால் என்ன ஆகும்? அவர் சந்தேகப்பட்டது போலவே மனைவி மேலே சந்தேகப்பட்டு இன்னைக்கு maximum problem in the world is based on சந்தேகம். சந்தேகத்தினால தான் இன்றைக்கி உலகம் முழுசும் கணவன் மனைவிக்குள்ளே சாமியார் சொல்லிட்டு அறை வீட்டுக்கு போயிடுவார். நம்ம தான் புருஷனும் பொண்டாட்டியும் வீட்டில் என்ன பண்ணணும்? சந்தேகப்பட்டுன்னு அடிச்சின்னு உதச்சின்னு சந்தேகப்பட்டுன்னு கிடக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போது மரியாள் யோசேப்பை உன் மனைவியாகிய மரியாள், ஒரே பக்கம் சொல்லு போனால் யோசேப்புக்கு மனைவி யார்? ஐயோ ஐயோ, தேவதூதர் சொல்கிறார் மனைவி, பரிசுத்தாவியானவர் சொல்கிறார் மனைவி, சாமியார் சொல்கிறார் கடவுளின் தாய். ஐயோ ஐயோ, இல்லாத வார்த்தைகளை ஒரு வார்த்தையை கூட இல்லாத வார்த்தையை சொன்னால் தப்பாயிடும். எவ்வளோ பெரிய தப்பாயிடுமே. கடவுளின் தாயின்னு சொன்னாக்கா இங்கே தப்பாகுது இல்லை, இங்கே இல்லையே. உன் மனைவியாகிய மரியாளை நீ தான் திருவிழியத்தில் தான் நான் படிச்சுன்னுக்கிறேன். ரீகா ரபா லாக்கா ரிபா லா ரபா. திருவிழியத்தில் சாமியார் கையில் எதை வச்சுன்னுக்கிறாரோ அதை தான் நான் படிக்கிறேன். இங்கே பாருங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கற்றுக் கொடுத்தவர் அப்படி தான் கற்றுக் கொடுத்தாரு. சாமியாருக்கு கற்றுக் கொடுத்தவங்க யார்? கடவுளின் தாயின்னு இல்லாத ஒன்று. ரிபா கரி காலா ரிபாஷா கூராபா லீகாரா பாதாரா. உன் மனைவியாகிய மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். மனைவியை எதுக்கு ஏற்றுக்கொள்ள சொல்லுவார்? ஏன் இவர் சந்தேகப்படுறாரு? ஏன் இவர் ரகசியமாக தள்ளி விடணும்னு நினைக்கிறாரு? சாதாரண ஒரு மனுஷங்க எப்படி நினைக்கிறாங்களோ அது போல தான் அவர் நினைக்கிறாரு. எதுக்கு அவர் சேர்த்துக்க சொன்னார்? தேவதூதர் சாம்பிராணி போகிறதுக்காக சேர்த்துக்க சொன்னார். ஐயோ, நம்மளை எல்லாரையும் சாமியாருங்க சாம்பிராணி போட வச்சுட்டாங்க. ரீபாக்கா ரூகாலா யோசேப்பு மனைவிக்கு நம்ம சாம்பிராணி போட்டுன்னுக்குறோம். ஐயோ ஐயோ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோவில் இன்னும் நீங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது நான் சொல்லிக்கிறது பூரா திருவிழியத்தில் எழுதியிருக்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். கர்த்தருக்கு முன்பாக சொல்லியிருக்கிறேன், சத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். சத்தியத்தை நான் பேசுகிறது சத்தியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர அவருடைய மக்கள், இங்கே பாருங்கள், கர்த்தர் சொல்லுகிறார், ஏனெனில் இங்கே வசனத்தை பாருங்கள், அவர் ஒரு மகனை, இருபத்தொன்னாவது வசனம், மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். பார்த்துங்க, யோசேப்பு மரியாளுக்கு பிறந்த அந்த யோசேப்பு மரியாள் வளர்ப்பு தந்தை வளர்ப்பு தாய்க்கு மகனாக இந்த உலகத்தில் வந்து பரிசுத்த ஆவினால் பிறந்த ரீகரா பாத்துரா சந்தூரா பாக்குரா லாத்துரா. யோசு இயேசுக்கு எப்படி ரத்தம் வந்துச்சுன்னு கேட்டால், ஆதாமுக்கு எப்படி ரத்தம் வந்துச்சு? ஆதாமுக்கு ரத்தம் வந்துச்சா? மண்ணில் தானே ஆதாம் செய்யப்பட்டார். அவருக்கு எப்படி ரத்தம் வந்துச்சு? ஆண்டவர் நாசியில் சுவாசத்தை ஊதுனார், எல்லாம் வந்துருச்சு. அப்போ ஆண்டவருடைய ஆவியினால தான் இயேசுவுக்கு எல்லாமே வந்துச்சு. ரீகாரா பாத்தூரா சந்தூரா. இங்கே நீங்கள் பார்க்க வேண்டிய கவனிக்க வேண்டிய விஷயம், மரியாள் யோசேப்பின் மனைவி. இயேசு கிறிஸ்துவுக்கு தாய் மட்டுமில்லை, யோசேப்பின் மனைவி என்ற வார்த்தையை எங்கள் தேவதூதர் சொல்கிறார், நான் சொல்லலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.